Future Astrology TV வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ். இன்றைய பதிவு ஏப்ரல் மாத ராசி பலன்கள். முதலில் கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது குழந்தை காரகன் தனத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் ரிஷப மனையில அமர்ந்திருக்க, நிலக்காரகன் சகோதர காரகனான செவ்வாய் பகவான் நீச்ச நிலையில் கடகமனையில் வீட்டிருக்க, ராகு பகவான் மீனத்திலும் கேது பகவான் கன்னியிலும் அமர்ந்திருக்க, சனி பகவான் மீனமனையிலும் சுக்கிர பகவான் உச்ச பலத்தோட வக்ர நிலையில் மீனமனையிலும், அதாவது இந்த பதிமூன்றாம் தேதி ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி சுக்கிரன் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அதன் அதே போல புதன் என்கின்ற கிரகம் இப்போ வக்ர நிலையில் இருக்கு. அப்போ இந்த ஏப்ரல் ஏழாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறது மீனமனையில. சூரிய பகவான், அதாவது தன்னம்பிக்கைக்கு காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் இந்த ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி உச்ச தன்மையில மேசமனையில வந்து அமர்ந்திருக்க போகிறது. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு என்ன மாதிரியான பலன்கள், சாதக பாதகங்களை பற்றியும் இந்த மாதத்தினுடைய தெய்வ நிலை எதை வழிபட்டால் நமக்கு நல்லது என்பதை பற்றி இந்த பதிவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மகர ராசி அன்பர்களே, இந்த ஏப்ரல் மாதம் தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள், வியாபாரம் இது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது பத்தாம் இடத்தை பார்க்கணும். பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உச்ச பலத்தோட வலிமையாக உட்கார்ந்திருக்கார். ஸோ பத்தாம் அதிபதி வலுப்பெற்றிருக்கு, ஒன்பதாம் அதிபதியோட சேர்ந்திருக்கார். ஸோ ஒன்பது பத்து இணைந்தாலே அங்கே தர்ம கர்மாதிபதி யோகம் ஏற்படுகிறது. ஸோ அந்த யோகத்தின் வாயிலாக உங்களுக்கு தொழிலில் மேன்மை கிடைக்க காத்து கொண்டிருக்கிறது. அப்போ இதுவரைக்கும் தொழிலில் ஒரு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கல அப்படின்னா இப்போ நிச்சயமாக புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், நல்ல தொழிலாளர்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, தொழிலில் அபிவிருத்தி செய்வதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். ஏன்னா மகர ராசி அன்பர்களுக்கு இப்போ ஏழரை சனி முழுவதுமாக முடிந்து விட்டது. ஸோ ஏழரை சனியிலிருந்து விடுதலை பெற்று விட்டீர்கள். இப்போ இனிமேல் உங்க மனசு, எண்ணம், செயல், சிந்தனைகள் எல்லாமே சிறப்பு பெறும் அப்படின்னு சொல்லுவேன். கடந்த ஏழரை வருடங்களாக தொழிலில் ஒரு சில சறுக்கல்கள், ஒரு சில அப்படியே கொஞ்சம் மேலே கீழே, அதாவது ஒரு மாதிரியான ஒரு அழுத்தம், ப்ரெஷரோட, டென்ஷனோட இருந்தவர்கள் இப்போ, அதாவது மனம் சார்ந்த விஷயத்தில் சில குழப்பங்கள் இருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ முற்றிலும் விடுதலை, ஒரு நேர் பார்த்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சது. நிறைய அனுபவங்களை கொடுத்திருந்தது. அந்த அனுபவத்தின் வாயிலாக இப்போ உயர்வை சந்திக்கக்கூடிய காலத்தினுடைய தொடக்கம் தான் இந்த ஏப்ரல் மாதம் அப்படின்னு சொல்லுவேன் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு.
ஆனால் ஒரு விஷயத்துல மட்டும் கவனமாக இருக்கணும். அங்கே எட்டாம் அதிபதியோட இணைஞ்சிருக்கார். மகர ராசி என்பவர்களுக்கு ஆகாத ஒரு கிரகம் அப்படின்னா அது சூரிய பகவான் தான். ஸோ அவர் வந்து மூன்றாம் இடத்துல உட்கார்ந்துருக்கார். ஸோ என்ன நடக்கும்? ஒப்பந்தம் சார்ந்த விஷயத்துல, ஒரு டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்துல, கையெழுத்து போடக்கூடிய விஷயத்துல மட்டும் கரெக்டாக படித்து பார்த்து எல்லாம் இருக்கா அப்படிங்கிறது பார்க்கணும். இல்லைன்னா ஏமாத்தி விடும். புதன் ராகுவோடு சேர்ந்திருக்கார். ராகு என்கின்ற சர்ப்ப கிரகத்தோடு சேர்ந்திருக்கு. சூரியனும் அங்கே எட்டாம் அதிபதியும் அங்கே கூட இருக்கிறதுனால அந்த டாக்குமெண்ட் விஷயத்துல மட்டும் கவனமாக இருக்கணும் இந்த மகர ராசி என்பவர்கள். எந்த டாக்குமெண்ட்டாக இருந்தாலும், ஒரு வீடு வாங்கினாலும் சரி, இடம் வாங்கினாலும் சரி, அல்லது தொழிலுக்காக ஒரு ஒப்பந்தம் போடுறீங்க, இந்த மாதிரியான விஷயமாக இருந்தாலும் சரி, டாக்குமெண்ட் அப்படின்னாலே பேங்க் டாக்குமெண்ட்னாலும் சரி, எந்த டாக்குமெண்ட்னாலும் கொஞ்சம் படித்து பார்த்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஆலோசனை செய்து அப்புறம்தான் நீங்கள் கையெழுத்து போடணும். யாருக்கும் பார்த்தீங்கன்னா ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. ஜாமீன் கையெழுத்து சார்ந்த விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். எது வரைக்கும் அப்படின்னா இந்த ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் ஓகே, உங்களுக்கு பெரிய பாதிப்பை ஒன்றும் ஏற்படுத்த போவதில்லை. வேலை இல்லாத இந்த மகர ராசி என்பவர்கள் இந்த மாதம் நிச்சயமாக நீங்கள் வேலையை, நல்ல வேலையை, படித்த படிப்புக்குண்டான வேலையை எதிர்பார்க்கலாம். ஸோ வேலையில் ஒரு சிலருக்கு இடமாற்றம், ஊதிய உயர்வுடன் கூடிய ப்ரமோஷன், ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் அனைத்தும் நல்லவைகளாக நடக்கும். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரு டென்ஷனோடு இருந்து கொண்டிருந்தவர்கள், அதாவது ஒரு டென்ஷன், ஒரு ப்ரெஷரோடு இருந்து கொண்டிருந்தவர்கள், இந்த அரசு அரசு சார்ந்த விஷயத்தில் இருந்தவர்களுக்கெல்லாம் திடீர் என்று அனுகூலங்கள், திடீர் ப்ரமோஷன், திடீர் இடமாற்றங்கள் நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த பனிரெண்டாம் தேதி, அதாவது பதினான்காம் தேதிக்கு மேலே நல்லபடியாக இருக்கக்கூடிய தன்மை. ஏன்னா எட்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சூரிய பகவான் உச்ச பலத்தோடு இருக்க போகிறார். அப்போ அரசு அரசுல திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெற்று தரும். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சரி, திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்குமா இந்த மாதம்? அதுக்கான முயற்சியெல்லாம் எடுக்கலாமா? எடுங்க, தாராளமாக எடுங்க. திருமண முயற்சிகளுக்கு எந்த பங்கமும் இல்லை. திருமண சுப காரியங்களுக்கு வேணைய அத்தனை வேலைகளையும் நீங்கள் செய்து கொள்ளலாம். அதுக்கு எந்த தடை கிடையாது. இந்த மாதம் குழந்தைகளினுடைய நலன் அனுகூலங்கள் திருப்திகரமாக இருக்கும். அஞ்சுக்குரியவன் உச்ச பலம், அஞ்சாம் இடத்துல குரு. அப்ப குரு சுக்கிரன் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகம் நல்லா இருக்கார். குரு இந்த மாதத்தின் தொடக்கத்திலேயே சந்திரனோட சேர்ந்திருக்கார், குரு சந்திர யோகம். ஸோ குழந்தைகள் நன்றாக படிக்கக்கூடிய, நல்ல விஷயத்துக்காக ஈடுபடக்கூடிய, தான் என்ன படிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அதை எடுப்பதற்கு அதுக்கான முயற்சி உண்ட வேலைகளை ஈடுபடுவது, நல்ல குருமார்கள் துணையோட ஆசீர்வாதத்தோட நீங்கள் எந்த கோர்ஸ் படிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அது கிடைப்பதற்கு, எந்த காலேஜுக்கு போகணுமோ அதுக்கான முயற்சி எடுப்பதற்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். குழந்தை பாக்கியத்தில் தடை கொண்டிருந்தவர்கள், குழந்தை பாக்கியம் வேண்டும் என்று இருக்கிறவர்களுக்கு நல்ல செய்தியை கொடுக்கக்கூடிய ஒரு குட் நியூஸ் கொடுக்கக்கூடிய இது. அதாவது குழந்தை குழந்தை நலன் அப்படின்னா ஒரு நல்ல குட் நியூஸ் செய்தியை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த ஏப்ரல் மாதம். அதாவது குழந்தைகள் இப்போ ஒரு ஃபைனல் இயர் படிக்கிறாங்க, ஒரு வேலை கிடைச்சிருமா? கிடைச்சிரும் தான் சொல்லுவேன், நல்ல செய்தியை தான் சொல்லுவேன். குழந்தைகள் வெளிநாட்டில் போய் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்காங்க, கடந்த இரண்டு வருடங்களாக ஆசைப்பட்டிருந்தாங்க, பட் பெற்றோர்கள் அனுமதி கிடைக்கல. ஆனால் எனக்கே ஒரு குழப்பமாக இருந்து இப்போ படிக்கணும்னு நினைக்கிறேன், தாராளமாக வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய அமைப்புக்கு அடித்தளம் போடக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லுவேன் இந்த ஏப்ரல். மே மாதத்துக்கு அப்புறம் கன்ஃபார்மாக இந்த மகர ராசி என்பவர்களுக்கு வெளிநாடு, வெளிநாடு சார்ந்த விஷயங்கள், அந்நிய மதத்தினரோட தொடர்பு கொள்ளக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் சக்சஸ் கொடுக்கும். பட் இந்த ஏப்ரல் மாதத்திலேயே அதுக்கான அமைப்பு, அதுக்கான முயற்சி எடுப்பது, அதற்கான என்ன ஓட்டங்களை உங்கள் மனதில் கொடுப்பது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு இதை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது ஆறாம் அதிபதி தான். ஸோ அந்த ஆறாம் அதிபதி இப்போ ராகுவோடு சேர்ந்து உட்கார்ந்துருக்கார். அப்போ கடன் விஷயத்தில் கவனமாக தான் இருக்கணும்னு சொல்லுவேன். ஹெல்த் விஷயத்திலும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். எதிர்ப்பு இருப்பாங்களா? இருப்பாங்க. கூட இருந்தே குடிப்பறிப்பாங்க. பாம்பு மாதிரி கொத்தக்கூடிய தன்மை ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும். அப்போ ஹெல்த்தில் கொஞ்சம் கவனம், அக்கறை எடுத்துக்கொள்ளணும். அது ராகுவோடு சேர்ந்து இருக்கிறதுனால மூச்சு சம்பந்தப்பட்ட, சுவாசம் சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே சுகர் பேஷண்ட்டாக இருக்கிறவங்க கொஞ்சம் அந்த உணவு கட்டுப்பாடு, சரியான உடற்பயிற்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் என்பதையும் ஆழமாக மனதில் பதிய வைத்து கொள்ளுங்கள். அந்த குரு பகவான் அஞ்சாம் இடத்திலிருந்து பதினோராம் இடத்தை பார்க்கிறார் அல்லவா? அஞ்சு பதினொன்று கனெக்ட் ஆனாலே இந்த இயற்கையாகி இறைவன் கொடுத்த அந்த வரத்தினுடைய அடிப்படையில் நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அப்ப என்ன, குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் உண்டு, குலதெய்வத்துக்கு போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் உண்டு. அந்த பதினொன்னுங்கிறது லாபம் அல்லவா? லாபம், மனமகிழ்ச்சி, சந்தோஷம் இப்படிலாம் சொல்லுவோம். அப்போ இது வரைக்கும் பதினோராம் இடத்தை சனி பார்த்து அதில் ஒரு லாபம் கொடுக்கல. மூத்த சகோதரர்கள் மூலமாக சில பிரச்சனைகள், சில தொந்தரவுகள், ஒரு மனசு நல்லா இல்லை, மனசுல சந்தோஷம் இல்லை, நல்லதாக சம்பாரிச்ச பட் இருந்தாலும் ஒரு ஹாப்பினஸ் அப்படிங்கிறது இல்லை. ஸோ இந்த மாதிரில இருந்த மகர ராசி என்பவர்கள் இப்போ ஆட்டோமேட்டிக்காக ஒரு சந்தோஷம் என்கின்ற ஒரு ஃபீலிங்ஸு உங்களுக்கு மனசுல கொடுக்கும், ஒரு திருப்தியை கொடுக்கும். வீட்டில் ஒரு சந்தோஷமா இருக்கலாம், ஒரு ஹாப்பியாக இருக்கலாம், குடும்பத்தோடு இருக்கலாம், ஒரு உல்லாசமாக சில இடத்துக்கு போயிட்டு வரலாம்.
குழந்தைகள் ஆசைப்பட்ட பூர்த்தி செய்யப்பட்ட அவங்க நினைச்ச இடத்துக்கு போய் அவங்களுக்கு தேவையான அவங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய தன்மை. ஸோ இதெல்லாமே இந்த மாதம் சிறப்பு பெறுகிறது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஆன்மீக எண்ணங்கள், ஆன்மீக யாத்திரைகள், கோயிலுக்கு போகிறது, கோயிலுக்காக செலவு செய்வது, கோயிலினுடைய புண்ணிய காரியங்களில் ஈடுபடுவது, கோயில் கட்டுறதுக்கு முன்னிருந்து நடத்துவது, ஸோ இது மாதிரி பொதுநல காரியங்களில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகளையும் ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும். கண்டுபிடிப்பு, இந்த ரிசர்ச்சில் பாருங்க இருந்திருப்பாங்க. அந்த ரிசர்ச் ஒரு ஒரு நாலு மாசமா, அஞ்சு மாசமா, ஆறு மாசமா ஒரே அலைச்சல் திருச்சல், அது நடக்கலை, இது நடக்கலை, கண்டுபிடிக்கல, அதில் ஒரு பிரச்சனையாக இருந்தது, விடையே கிடைக்கல, விடை தேடிக்கொண்டு இருக்கிறோம், அப்படி இருக்கோம் இப்படி இருக்கிறவங்களுக்கெல்லாம் விடை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த ஏப்ரல் மாதம்னு சொல்லுவேன் இந்த மகர ராசி என்பர்கள். ஞானம் கிடைக்கும். ஒன்பதாம் இடத்தில் கேது உட்கார்ந்திருக்கார், புதனுடைய வீட்டில் உட்கார்ந்திருக்கார், புதன் பார்க்கிறார். அறிவு இதுவரைக்கும் புலப்படாத சில அறிவு நுட்பங்கள் இப்போ புலப்படும். ஒரு பேட்டன்ட் கண்டுபிடிப்பு, விஞ்ஞானத்துறை, விஞ்ஞான ரீதியில் இருப்பவர்கள், ஐடி செக்டரில் இருக்கிறவங்களுக்கு புதுசாக கோடிங் எழுதுவது, புதுசாக ஏதாவது ஒன்று பண்ணுறது, ஸோ இந்த மாதிரி தன்மை, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இந்த மாதிரி துறையில் இருக்கக்கூடிய புதிய புதிய துறைகள் இருக்கிறவங்களுக்கு ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த ஏப்ரல் மாதம் அப்படின்னு சொல்லுவேன். அதே போல் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்தை பார்க்குது. அப்போ என்ன, விரயஸ்தானத்தை பார்க்குது. தனம் விரயஸ்தானத்தை பார்க்குது. அப்போ தனம் விரயமாகும், தனம் முதலீடுக்கு செல்லும், தனம் வெளிநாட்டுக்கு செல்லும், தனம் பிரயாணத்துக்கு செல்லும். ஸோ இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அப்போ என்ன, சுப விரயங்களை கன்வெர்ட் பண்ணிக்கிறது புத்திசாலித்தனம் இந்த மகர ராசி என்பர்கள். அப்போ சுப விரயங்கள் என்னென்ன பண்ணலாம், ஒரு வீடு வாங்குறது, ஒரு இடம் வாங்குறது, ஸோ இந்த மாதிரியான, அதாவது அசையும் அசையா சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் நன்மை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. இப்போ நான் சொன்னது இந்த ராசி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய பல கோடி மக்களுக்குண்டான ஒரு பொதுவான பலன். இன்னும் ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு பர்சனல் ஆரோஸ்கோப் பார்க்கணும், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு ஃபோன் கால் மூலியமாகவோ அல்லது வாட்ஸ்அப் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன்லேயே கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நேரடியாக பார்க்கணும் என்று விருப்பமுடையவர்கள் நம்முடைய ஆஃபீஸ் கோயம்புத்தூரில் அமர்ந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லக்கூடிய வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில், அதாவது அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமர்ந்துள்ளது. ஸோ பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஸோ இந்த பதிவு நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.